ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கிறவர்களுக்கு தேவனுடைய வார்த்தை நேரடியாய் வருகிறது. இனி காலம் பொல்லாத காலமாய் இருக்கிறபடியால் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் மிக சமீபமா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எதிலிருந்து மனம் திரும்பணும்? பாவத்திலிருந்து மனம் திரும்புங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனம் திரும்ப சொல்லுகிறார். இன்னைக்கு அக்கிரமத்திலிருந்து மனம் திரும்புங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அக்கிரமத்திலிருந்து மனம் திரும்பும்படியாய் சொல்லுகிறார். நினிவே மக்கள் பாவம் செய்து கொண்டிருந்தார்கள். அங்க ஆண்டவராகிய தீர்க்கதரிசியான யோவான் யோனா போய் சொல்லும் பொழுது நடந்த சம்பவம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பாவம் செஞ்ச ஜனங்க மனம் திரும்பும்படியாக முன்னாடி வந்தாங்க. ஆனா சோதோம் கொமோரா பட்டணத்துல இருக்கிறவர்கள் ஆபிரகாம் காலத்தில் வாழும் பொழுது ஆனா அவங்களுக்கு எத்தனையோ வாய்ப்பு கிடைச்சும் மனம் திரும்பாமல் மனம் திரும்பாமல் இருந்தபடியால அவங்க அந்த இடத்திலேயே அழிந்து போனாங்க என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான என் அன்பு ஜனமே, அதே போலதாங்க நோவா காலத்துல அவர் பேழையை செய்யும் பொழுது அப்பொழுதும் ஜலத்தினால அழிக்க போறேன் என்று ஆண்டவர் சொன்னார். எத்தனையோ ஆண்டுகள் ஆச்சு, அவரும் சுவிசேஷத்தை அறிவித்தார். ஆனாலும் அவங்க மனம் திரும்புங்கள பிரியமான என் அன்பு ஜனமே. இங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாம் காலத்திலையும் சரி, இங்க நோவா காலத்திலையும் சரி, மனம் திரும்பாமல் அழிந்து போனார்கள். ஆனா யோனா காலத்துல பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பினார்கள். ஆண்டவர் அவங்களுக்கு ரட்சிப்பையும் விடுதலையும் சமாதானத்தையும் கொடுத்தார். இன்றைக்கு இந்த பகுதி வாழும் மக்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை நேரடியாய் வருகிறது. பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புது வாழ்வை கொடுப்பார். அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்புங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புது வாழ்வை கொடுப்பார். வசனம் சொல்லுகிறது, ஒருவனும் நீதிமான் அல்ல, ஒருவனும் தேவனை தேடுகிறவன் அல்ல, ஒருவனும் உணர்வு உள்ளவனும் அல்ல. ஆனாலும் நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தமாய் ஒரு வாழ்க்கை வாழும்படியாக எந்த மனிதனும் வாழ முடியாது. ஆனாலும் நம்ம அதை நினைக்கும் பொழுது நிச்சயமாகவே ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அங்க நோவா காலத்துல அங்க நோவா அநேக ஜனங்களை பார்த்து சொல்லியிருக்கலாம், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று சொல்லி. மனம் திரும்பாமல் போனார்கள், அழிந்து போனார்கள். அதே போலதான் சோதோம் கொமோரா பட்டணத்தை பார்த்து ஆபிரகாம் சொல்லியிருக்கலாம், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று சொல்லி. அவங்களும் கேட்காமல் அவங்களும் அழிந்து போனார்கள். ஆனா யோனா தீர்க்கதரிசி நினிவே மக்களை பார்த்து மனம் திரும்புங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்தை அழித்திடுவார் என்று சொல்லும் பொழுது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகி மனம் திரும்பினாங்க. கர்த்தர் தாமே இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் உங்களை எல்லா சூழ்நிலைகளும் இருந்து விடுதலையை கொடுத்து மாற்றுவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுங்க, உங்களுக்காக ஜெபிக்கப்படும்.